கோடி மந்திரம் இந்திர ஜாலம்.
ஆடி மாதத்திலே திருவெள்ளரும்பு பிரகர சிவ சிவ சம்பு.
நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டி நந்தவனத்தில் ஓரான்.
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி.
ஏன் சாமா?
ஆனா ஜாமாண்டா சபிடா போட்டு சொல்லுகிறியா பாரு.
எஜமானுங்க, இதான் மேல் மலையாளம்.
எஜமான் எங்கடா டே இதுவாடா? எங்க பார்த்தாலும் ஒரே எலும்பு கூட காடு ஒரே இருவாளுக்குதுடா பாய்க்கா.
ஆமாங்க, இங்கதான் இருக்கிற மந்திரவாதி. அடை கொடுக்குமா பணிவா போனோம். வா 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 வா.
படிவா சுவாமி.
மலையாள பகவதி.
தெரிஞ்சு
நான் கூலிங் பாட்டில் என்னை கொண்டு போய் பிரிட்ஜில் வச்சிருப்பா.
அதிலே குடுவே.
என்னை பிடிச்சிக்கணும் ஆடி கடுப்பா.
ஐயோ தெத்துவா முண்ட சாமி, பேச்சு சரியா வராதுங்க.
பேச்சு வராதா?
அது ஆமா,
பேர் என்னப்பா?
கஞ்சாமி சாமி, கஞ்சாமி சாமியே, கந்தசாமி சாமியே.
கந்தசாமி. கந்தசாமி. ஒரே சாமி வைப்பா
ஏய் கஞ்சாமிடா, அப்படி மரியாதை சொல்ல முடியுமா?
சொல்லக்கூடாது.
நீங்க சாமினா கஞ்சாமி, கஞ்சாமி சாமி.
ஒரு சாமி வைக்க சொன்னேன், ஒரு சாமி வைக்க சொன்னேன்.
ரெண்டு சாமி வரதா செய்யும்.
ஒரு டா சம்பத்தியா. இந்த டா வரத்துக்காரன் யாரு? நான் தானே. நான் சாமி, அவன் கந்தசாமி.
ரெண்டு சத்தா கஞ்சாமி சாமி.
அவன் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறான். நான் தான் அதை புரிஞ்சுக்கல. ஏன்னா டேன்ட்டான். இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம என்ன வார்த்தை பயன்படுத்தணுமோ அதுலேருந்து தான் நமக்கு மதிப்பு மரியாதை நமக்கு கிடைக்கும்.
அதான் திருப்பி நம்ம கிட்ட வரும்
அப்பா, உலகத்திலே முருகென்றால் அழகை, அழகான குழந்தை யார்?
சாமி. ஆமாம், அனைவருக்கும் பிடித்த தெய்வம் முருகப்பெருமான்.
முருகப் பெருமான். அவனுடைய நாமதேயத்தை உனக்கு சூட்டியிருக்கிறார்கள்.
ஆமா சாமி,
வாழ்கை வாழ்கை, உன்னுடைய வளர்ச்சியை சிறப்பப்பா.
வளர்க என்று சொல்லக்கூடாதா? நீங்க என்ன நாளுக்கு நாள் இப்படி போய் கொண்டிருக்கிறீர்கள்? கல்யாண பூசணிக்கா பொழக்க போகிறார்கள்.
உன் பேர் என்னப்பா?
சாமி என்னோட பேரு கோவிந்தசாமி.
ஏ கோயா.
கோவிந்தசாமி.
கோவிந்தசாமி.
ஆமா பஸ்ஸு
கோவிந்தால் பசுவி, பசுவின் உடலே 33 கோடி தேவர்கள் குடியிருக்கிறார்கள்.
ஆமாம்,
அது இடுகின்ற சாணத்தை தாய்மார்கள் கொண்டு வந்து நன்றாக தண்ணீரிலே கலைத்து வீட்டின் முன்னாடி தெளிக்க வேண்டும்.
சத்தியமான உண்மை
இப்போது பெண்கள் எல்லாம் சாணம் தெளிப்பதில்லை, வீட்டின் முன்னே காரி போட்டு விட்டு இருக்கிறார்கள்.
ஏனப்பா? காரியா இருந்தாலும் பச்சை தண்ணியாகில தெளிக்கிறம்பா.
அப்படியா?
அப்படி தெளிச்சு கோலமிட்டு வீட்டிலே விளக்கேற்றி வச்சா விடியற் காலை 4 மணி அளவிலே மகாலட்சுமி அந்த வீதி வழியா உலாவ வருவா. எந்த வீடு மங்களகரமாக இருக்கிறதோ அந்த வீட்டிலே வாசம் பண்ணுவா.
முந்தா நேற்று கூப்பிட்ட வரமாட்டேன்டா சாமி.
யாரப்பா?
எங்க மூணாவது வீட்டுல இருக்கிறாளே டோரி கண்டி மகாலட்சுமி.
அச்சா குட்டா கோக்காள. ஏய் ஏ குருத்துடா, ஏய் அருவா முடிய நல்லா சப்பான் மாதிரி இருக்குன்னு நாட்டாடிக்கிறான்.
கலவையா?
நான் எந்த லட்சுமி சொல்றேன்?
எந்த லட்சுமியா?
அஷ்டலட்சுமியை பற்றி சொல்றேன்.
எங்க மூணாவது வீட்டுல இருக்கிறாளே குஷ்ட லட்சுமியான்னு பார்த்தேன் நான்.
பக்கத்திலே இருக்கிற அதான் தெரியும் உனக்கு.
விடுங்க விடுங்க சாமி.
அப்பா, மாரியாத்தாளுக்கு விழா, ஐயப்பனுக்கு பூஜை,
சாமி. ஆமா பூஜை
ஆமா,
முருக பெருமானுக்கு விழா, எல்லா தெய்வங்களுக்கும் விழா எடுத்தாலும் முடிவில் கோவிந்தா ஏன் போடுறாங்க?
விழா எங்க அம்மாக்கு விழா எடுக்கிறாங்க.
சுண்டல் சுண்டல் தழுவு தருவாங்கன்னு.
ஏன் சாமி எப்படா
ஓய்ந்தா சுண்டல் தழுவு சீக்கிரம் தான்.
கோவிந்தா என்று அழைத்தால் குறை தீரும்.
குறை
பசி தீரும், பசி தீரும்,
பசி தீரும்.
ஆமா,
அந்த பசிப்பினை நீங்கினால் உடல் ஆரோக்கியமா இருக்கும், மனசு சந்தோஷப்படும்.
மன சந்தோஷப்படும், ஆமா சாமி, சத்தியமான உண்மை.
அந்த பசி இருந்தா நம்ம என்ன பண்றோனே தெரியாது.
ஆமாங்க.
ஆமா ஆமா
அதனால குறை தீரும் அப்பா.
கோவிந்தா என்றால் குறை தீரும்.
அந்த பகவானுடைய திருநாமம் உனக்கு சூட்டிருக்கிறார்கள்.
ஆமா சாமி.
வாழ்கப்பா, வாழ்க வாழ்க வாழ்க.
ஆகட்டும்.
அப்பா, இந்த அடர்ந்த காடு உயிருக்காக விளைந்து யாருமே என்னை தேடி வரமாட்டாங்க.
ஆமா
நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறீர்கள், என்ன காரணம்?
சாமி, நான் ஒரு அனாதை சாமி.
நான் ஒரு புறம்போக்கு சாமி.
அனாதனா என்ன, பொறுப்பகன் என்னப்பா?
அப்பா அம்மா சொந்த பந்தம் இல்லாத அனாதை சாமி. நான் புறம்போக்குல குடும்பம் வர இன்னும் பட்டா வரல சாமி.
தாய் தந்தை இல்லாத குழந்தை தருதலை அனாதை.
ஆமா,
பட்டா இல்லாதவன் பொறும்போக்கு. பட்டாவளை இருக்கிறவன் இல்லாதவன் பார்த்து டே பொறம்போக்கு கூப்பிடக்கூடாது.
அப்படின்னு கூப்பிடக்கூடாது. ஏன்?
மாடி மேல மாடி கட்டியிருந்தாலும் வேலை கணக்கில் நல சம்பாதிச்சு வச்சிருந்தாலும்
கோடி கோடியா பணம் சேர்த்து வச்சிருந்தாலும் செத்துட்டா 8 மணி நடு வீட்டுல புதைக்க போறது இல்ல.
கொதிப்பாங்க. கொதிச்சா சுடுகாடா மாறிடும்.
சைலண்ட்.
அந்த சுடுகாட்டுல பெண்ணு கொடுக்க மாட்டாங்க, பெண் எடுக்க மாட்டாங்க. இருக்கிறவன் இல்லாதவன் அனைவருக்கும் பொதுவான வீடு
வீடு.
இடுகாடு எனும் சுடுகாடு.
அந்த சுடுகாடு.
அப்படி என்றால் உலகத்தில் உள்ள அனைவரையும் புறம்போக்கு என்கிறீர். சரி விடு புறம்போக்கு.
உண்மைதானப்பா? விதி ஆரம்பித்தது. பாப்பா கோவிந்தா.
வாழ்த்து கொடுவாங்க சுவாமி, காசு வாழ்த்து கொடுவான்னு சொல்லிட்டாங்க.
அண்ணா கொடுத்தா வாங்கிட்டு சொல்றாங்க நைனா. காசு கொடுத்தா வாங்கிட்டு சொல்றாங்க, மேல கொண்டாடாத.
நமது இருந்தால் சரி, சுவாமிக்கு மரியாதை கொடுக்குறாங்க பெரியவங்களா. நமது கொல்லிமடு சுவாமிகள் நம் சுவாமியார் அவர்கள் இங்கே என்னுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். சுவாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாமி என்றால் இப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டுமா? என்ன எடுக்கிறாரு, எடுக்கிறார், தருகிறார், தருகிறார்.
அவ்வளவுதான். அந்த வேற வந்து எட்டி பார்த்துட்டு சாமி
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே ஐயனே, நிழலுடனும்
அப்பா,
சாமி.
சாமி ஆமா,
என்னை தேடி வந்து விட்டீர்கள்.
ஆமாங்க,
ஆகினா நம்பினோர்
கைவிடப்பட மாட்டார்.
கைவிடப்படார்.
4 வரை தீர்ப்பு ஏற்றுக்கொண்டு வந்த நேரம் பகவதிக்கு
சீடர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் சாமி. நல்லது, நல்ல நேரம். பூஜை போடலாமே.
பூஜை போடுவா.
சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்கப்பா.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா தாயே வாப்பா பகவதி ஓடி வா ஓடி வா.
வாங்க பகவதியா,
வாப்பா பகவதியா ஓடி வா ஓடி வா.
ஓமா பகவதியே ஓடி வா ஓடி வா,
ஓங்கார பகவதியா ஓடி வா ஓடி வா.
பகவதியே ஓடி வா ஓடி வா,
ஓ பொருளே ஓங்கார அருளே,
ஓமிடு பொருளே ஓங்கார அருளே,
நீ பொருளே ரீங்கார அருளே,
நீமிடு பொருளே ரிங்கார அருளே,
சக்தி சாமுண்டி ஓடி வா ஓடி வா.
அங்காள பரமேஸ்வரி ஓடி வா ஓடி வா. மலையாள
கோதா கோதா.
ஏண்டா?
கோவிந்தா.
என்ன சாமி இங்க முட்டிக்கு நிக்கிறார்?
ஆமா, என்னமோ ஒரு வார்த்தை பயன்படுத்தி என்ன வார்த்தை?
கோதா கோதா போஸ்ட் ரோட்ட.
கோந்தி எதுக்கு வருவோ? வாய் வழி விடுறேன்.
என்ன சாமியா?
சின்ன குழந்தை கூட கோவிந்தான்னு சொல்ல, பெரியவனா வளர்ந்திருக்கிறேன், நீ சொல்லக்கூடாதா ஒழுங்க?
நான் தெத்துவ முண்டல் சொன்னேன் சாமி.
ஓ, பேச்சு வராதப்பா.
ஆமாங்க
ஆஹா, சிறப்பாக முடிந்தது பூஜை, மன நிம்மதி பெற்றது.
ஆமா சாமி. ஆ
இருந்தாலும் ஒரு வேண்டும். என்னப்பா என்ன சிந்தனை பண்ற?
என்னடா?
சாமி, எனக்கு ஒரு சந்தேகம் சாமி வந்துட்டேன்,
சந்தேகம் வரப்படாது. வந்துட்டா தெரிஞ்சு கொள்ள கேட்டு தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
அதனால தான் உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சாமி.
கேளப்பா.
சாமி இங்க வந்தது பாக்குறேன், செடிகளா நிறைய இருக்குது, சின்ன சின்ன செடிகளா இருக்குது, ஆனா பூக்கவே இல்லை காய்க்கவே இல்லை, வாசனையே வரலையே. இதெல்லாம் என்ன மூலிகை செடியா?
கந்தா, மூடிய செடிகள் இல்லை, வாசனை வரவில்லை, பூக்கவில்லை, காய்க்கவில்லை என்ற செடிகளை பார்த்து சாதாரணமாக எடை போட்டு
என்ன சாமி?
ஏன் சாமி?
விடாதீர்கள்.
ஏன் சாமி
ஒவ்வொரு செடியிலும் ஒரு மனிதனுடைய உயிர் இருக்கிறது அப்பா, உயிர் இருக்கிறது.
என்ன சாமி?
ஒவ்வொரு செடியிலும் ஒரு மனிதன் உயிர் இருக்குதா?
ஆமா, என்ன தேடி வந்தீர்கள்?
அது எப்படி சாமி? ஆமா, பேரை கேட்டீங்க,
வந்தவுடனே என்ன கேட்டேன்? பேரை கேட்ட உடனே என்ன உரைத்தாய்?
கந்தசாமின்னு என் பேர் சொன்னேன்.
சொல்லி முடித்தவுடனே உனக்கு தெரியாமல் உனக்கு ஒரு செடி வைத்து விட்டு அதிலே உன்னுடைய உயிரை பதிய வைத்திருக்கிறேன்.
ஏன் சாமி ஏன் உயிர் ஏத்துமா அந்த செடியில வச்சுக்க?
என்னிடம் இருக்கக்கூடிய 7.5 கோடி மந்திரம், இந்திரஜாலம், மந்திரஜாலம், மாயாஜாலங்கள், கூடிவிட்டு கூடுவாய்தல், மோடி வைத்தல், மோடி எடுத்தல், இத்தனை மந்திரங்களை கத்தி என்னிடம் விடைபெற்றி நீ எந்த தேசம் போய் வாழ்ந்திருந்தாலும் சரி, என்னையும் பகவதி குறித்து நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் உன் உயிருள்ள செடியை இங்கு நான் உயிரிடம் மேலாக பாதுகாப்பேன்.
ஐலாண்ட் பத்திரமா பாதுகாப்பீங்க.
ஏய், எனக்கு நீ குரு துரோகம் செய்த பகவதி எனக்கு காட்டி கொடுத்து விட்டால் மறுகணம் உன் உயிருள்ள செடியை நான் வேரோடு முடைகிறால் நீ அந்த செத்துருவேன்,
அம்மா ஐயோ, ஐயோ, உயிருள்ள செடி இங்க புடுங்கினா நான் எங்க தான் செத்துருவேன்.
செத்துருவேன்.
குரு துரோகம் செஞ்சா நான் செய்ய மாட்டேன் சாமி. என் உயிருள்ள செடி எது சாமி?
அதோ இருக்கிறது போல்.
என்ன அறமும் தூங்கிது, அதுல போய் வச்சுக்கிறிய சாமி.
தூங்கிறவனை நம்பி வைக்கலாம்பா, தூங்குற பேர் நடிக்கிறவன் அவனை தான் வைக்க கூடாது.
நீங்க சொல்றது உண்மைதான் சாமி. ஆப்பு புல்லு சாப்பிடறானே அவன்லாம் கௌரவமா போய் வீட்டுல படுத்துருவான்.
பலே,
காருக்கு மோந்து பாக்குறான் பாரு, அவன் தான் வெடிகால வேலை கலாட்டம் பண்ணுவான்.
அனுபவம் பேசுகிறது.
ஆமா நல்லது
வாழ்க வாழ்க வாழ்க.
அப்படி என்றால் என் உயிர் உள்ள செடி சாமி.
உன் உயிரோட செடிதானே வளமாக இருக்கிறது, அழகாக அமர்ந்திருக்கிறது.
ஆம், இதா இந்த செடியா? அந்த செடியை நான் பாதுகாக்கிறேன்.
எனக்கு இன்னொரு சந்தேகம், பலமாக மிக உயரமாக இருக்கிற இது யாருடைய செடி?
சொல்லப்பா. என் உயிருள்ள செடியப்பா, என் குருபகான் என் பெயரை கேட்டவுடனே எனக்காக வைத்த செடி.
என்ன சாமி சொல்றீங்க?
சாமி. இன்னொரு சந்தேகம்,
அப்படியா?
கேளப்பா.
உங்க உயிரானது அந்த செடியில இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா ஆடுறீங்க பாடுறீங்க பேசுறீங்க, இதெல்லாம் எப்படி முடியுது?
இத்தனை சக்தி, இத்தனை மகிமை யார் கொடுத்தது?
யார் கொடுத்தது?
யார்?
எவர் கொடுத்தது?
எவர் கொடுத்தது?
அன்னை பகவதி கொடுத்த மந்திர கோளின் மகிமை.
மந்தர கோலா.
இந்த மந்திர கோள் என் கரங்களில் இருக்க வரை ஆடாதவர்களை ஆட்டி வைப்பேன், சேராதவர்களை சேர்த்து வைப்பேன். எனக்கு குருந்திரன் செய்தால் அவர்களை மண்ணோடு மண்ணாக மறைய வைப்பேன்.
ரைட்டு. மந்திர கோலம் கையில இருக்கிறவெல்லாம் மந்திர கோலம் கையில இல்லைன்னா உங்க உயிர்ல செடி அந்த செடி அனைத்து மந்திர கோலம் தான் அடைக்குது.
சாமி, ஆ சாமி, ஆம், அடங்கியிருக்கிறது.
புரிந்தது புரிந்தது, நன்றாக புரிந்தது.
உனக்கு புரிந்து விட்டதா?
ஆ
என்ன சாமி
சாதாரண இந்த காஞ்ச கட்டை
இதுக்கா இவ்வளவு பெருமை கொடுத்துக்கிறீங்க?
காஞ்ச கட்டை அப்படின்னு நினைக்காதப்பா.
ஏன் சாமி?
இந்த கட்டை 10 வருஷம்னா கூட கட்டையாவே இருக்கும்.
கட்டை கட்டையா தான் இருக்கும்.
ஆனா உளுத்து போன கட்டை, உதவாத கட்டை எது தெரியுமா?
எது?
இந்த கட்டை தான்.
இதுவா?
ஆமா, உண்மைதாயா.
என்ன சாமி சொல்றீங்க?
கோடி கணக்கில் பணம் வச்சிருப்பா, காரு பங்களாலும் இருப்பா.
பணம் இருக்கும், இருப்பாப்புல.
செத்துட்டா அவன் கட்டு வீட்டுல எத்தனை மணி நேரமா?
24 மணி நேரம் தான் இருக்கும். தூக்குறா பாடினுவான்.
அதுக்கப்புறம் தூக்குடாடுவாங்க.
அதுக்கு மேல தூக்குடான்னுவான்.
ஆமா
ஆனா இந்த கட்டை ஆடுது பாரு ஒரு ஆட்டம்,
அது ஆடுகின்ற வரையில் ஆடும் ஆண்டவன் பார்த்தால் அடைத்து விடுவான்.
அடக்கி விடுவான்.
அப்பா, இந்த கட்டையை சாதாரணமா எடை போற்றாதே.
புரிந்தது.
ஏ
இந்த கட்டை தான் முக்கியமானது.
என்ன கட்டை?
இந்த முட்டத்தூர் செல்லியம்மன் என்ற கதையின் கருவி அடக்கம் இந்த மந்திர கோளில்
மொட்டத்தூர் செல்லியம்மனுடைய கதையின் கரு அடக்கம்
அடக்கம் இனி
இந்த மந்திரக்கோள் அடங்கி இருக்கிறது.
ரைட்டு.
ஆடுவது எது தெரியுமா?
எது?
இந்த மந்திர கோளுத்தான் ஆடப்போகிறது.
ஆடட்டும் ஆடட்டும்.
அப்படியா?
இப்பொழுது அமைதியாக இருந்து எப்படி கண்டு களித்தீர்களோ விடிய வரை கண்டு களிக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும்
செருப்பு சிறப்பு வரட்டுமா
ஆகட்டும் ஆகட்டும்.
போய் வாங்க சாமி.
அப்பா?
சாமி சொல்லு சாமி.
அன்பான வேண்டுகோள் அப்பா. உடல் அயற்சியாக இருக்கிறதப்பா.
அப்படியா?
ஆகையால்
அதோ தெரியும், நீரோடையில சென்று நான் நீராடி விட்டு வருகிறேன்.
பாருங்கள் வாருங்கள்.
அது வரையில் மந்திர கோலை இந்த மரத்தடியிலே வைக்கிறேன்.
வைங்க சாமி.
காவலாக இருங்களப்பா.
நாங்கள் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுகிறோம், பார்த்துக் கொள்கிறோம்.
பார்த்துக் அப்படி வா.
வைங்க வைங்க.
மலையாள
ஆரம்பத்திலே தவிர்த்து நல்லா சகனம்.
மலையாள பகவதி,
கொய்யால செத்தாண்டா சேகரு.
அங்க
மலையாள பகவதி.
உன் கதை முடியும் நேரம் இது. வரும்போது ரேடியோவில் பாடிக்கொண்டிருந்தது சாமியார்.
சிறப்பு சிறப்பு.
பாருங்கள்,
பாருங்களா தாயே,
அது வளமுடன். நீங்கள்
வரட்டும். அப்பா வரட்டுமா?
சென்று வாருங்க.
சென்று வாருங்க, சென்று வாருங்க.
நாங்க பார்த்துக்கிறோம் சாமி. போயிட்டு
பார்த்துக்கொள்ளும்.
போய் வாங்க சாமி.
மலையாள
பகவதி, மலையாள பகவதி, மலையாள பகவதி,
பசி அடிக்குது.
பசி எடுக்குதா?
நாளை வர வேண்டும் மலையாள பகவதி.
கவர்ல கட்டி வச்சுக்கிறேன் பாரு, சாப்பிட்டு வந்து காவலுக்கிறியா?
ஏண்டா
அவன் நான் சொல்லிட்டு போறான் புண்ணாக்க துண்ண பையன். ஏங்க என்னதே இவெல்லாம் ஒரு மந்திரவாதியா?
டேய் காவல ஜாகிரதா, காவல ஜாகிரதா. அடகுல
ஏங்க எந்த ஒரு மந்திரவாதியும் தன்னுடைய உயிர் எங்க இருக்கிற ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டான். மீறி சொன்னா என்ன ஆகும் அப்படின்னு தெரியாம நம்ம கிட்ட சொல்லிட்டு போயிட்டான். அவன் எப்ப நீராட்டு வந்து மந்திரத்தை கத்து கொடுத்து போய் அறுவடை முடிக்கிறது.
அங்கே நண்டு.
அவன் சொன்னது கேட்டீங்களா? மந்திர கோல் யாரு கையில இருக்குதோ அவன் தான் மந்திரவாதி சொல்லியிருக்கான்.
ஆமா.
அவன் நீராட்டு வரத்துக்குள்ள மந்திர கோலை நீ எடு, நீ மந்திரவாதி ஆவியா.
டேய் இது குரு துரோகம் இல்லையா?
இது குரு துரோகம் இல்லையா?
ஒரு குடும்பத்தை அழிச்சாதான் இன்னொரு குடும்பம் வாழ முடியும்.
எவன் குடும்பம் கட்டா எனக்குன்னா
நமக்கு என்ன மந்திரவாதி ஆவியா?
எனக்குடா.
நாட்டில் வீர
நானே ஆ
இந்திரன் பண மாலையால போனது
நானே ஆ
மாலையால போனது.
ஆ ஆ.
கண்டோர்கள் கதியிலங்கி விரத்தால் 30 கோடி தேவர்கள் 42 இந்த 7 14 உலகமும் எனக்கு அடக்கி போல வீரம். நான் யார்? முட்டத்தில் கிராமத்திலே சந்திரசேகர் ஜமீனார்தான் புறப்பட்டு ஓடி வந்தேன் மேல் மலையாளம். அப்படி வருகின்ற நேரத்திலே எனது குருமகோன் பைரவர் கருத்தரிக்கிற மந்திரைக்கொள்ளை கரத்தொட்டு எடுத்த உடனே ஏன் நிலையான உருவம் மாறி அரைக்க தரமாக அகோரமாக மாறிவிட்டது. அப்படி என்றால் இந்த மந்திரைக்கோள் கட்டுப்பட்டவள் யார்? யாரது?
சந்திரசேகர ஜமீன், இந்த மந்திரக்கோளுக்கு கட்டுப்பட்டவள், 7 அவதாரங்களில் தலை சிறந்தவள் நானே செல்லி அம்மனாவே.
யாரது? உலகாலம் நாயகி 7 அவதாரத்தில் தலை சிறந்தவள் அந்த செல்லியம்மனா.
ஆமா
தாய் இந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டு எடுத்த உடனே நிலையான உருவம் மாறி அரக்க தரமாக அகோரமாக மாறிவிட்டது.
சந்திரசேகர ஜமீன், எப்போது மந்திரக்கோலை கரந்தொட்டி எடுத்தாயோ உனது உருவமானது அகோரமாக மாறியதால் இன்று முதல் நீ சந்திரசேகர ஜமீனாக இருந்த நீ சந்திரசேகர நயினாராக போக வேண்டும்.
தாய்
கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம், கொடுத்தே சாபம்.
என்ன சந்திரசேகர் ஜமீனார்தனார் இந்த மந்திரைக்கோலை கரத்தொட்டெடு அகோர உருவத்தை பெற்றதால் இன்று முதல் சந்திரசேகர் ஜமீனார்தனார் சந்திரசேகர் நாயனார், சந்திரசேகர் நாயனார் என்று பெயரை சுட்டினீர்கள். அம்மா, இந்த மந்திரைக்கோள் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னே காட்சி கொடுத்து ஏன் கண்முன்னே தோன்றி நான் மனதில் நினைத்து அனைத்தும் தாங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். தாய் அம்மா,
சந்திரசேகர நயினார், இந்த செல்லியம்மன் உன் கண்ணெதிரே காட்சி தர வேண்டுமானால் எனக்கு நீ நரபலி தர வேண்டும்.
தர வேண்டுமானால் தாய் ஏன் கண்முன்னே காட்சி கொடுப்பதாக இருந்தால் ஒரு நரபலினே 1000 நரபலியை தருகின்றேன் அம்மா.
சந்திரசேகர நயினார், எனக்கு 1000 நரபலி தேவையில்லை.
தாய்
எனக்கு தேவையான நரபலி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி இருக்க வேண்டும்?
ஒரு பெண்ணானவள் தாய்க்கு தலைமகளாக பிறந்திருக்க வேண்டும், தலைத்த கருவை வயிற்றிலே சுமந்திருக்க வேண்டும்.
ஓ,
அப்பேற்பட்ட பெண்ணை எனது ஆலயத்தின் முன்பே பலி கொடுத்தால் நான் உன் கண்ணெதிரே காட்சி கொடுப்பேன். போ போ போ.
என்ன ஒரு ஆச்சரியம்! இந்த உலகத்தில் எந்த தெய்வமே கேட்காத பலி நரபலி. அதுவும் எப்படி இருக்க வேண்டும்? தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும், தலத்தகர சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி உடைக்கிற உரைத்திருக்கிறாள் செல்லி. இந்த மகிழ்ச்சியான செய்தியை உடன் வந்த கணக்கு பிள்ளை வேண்டும். கணக்கு.